மக்களே, ஒரு மனிதர் வந்து ஒரு கிழமை ஃபுல்லா அந்த வீட்டுக்குள்ள இருந்த நபர்களால ஒரு மன ரீதியான தனிப்பட்ட தாக்குதலுக்குள்ளாகி அதை வந்து அப்படியே கொண்டு போய் அந்த கடைசி நாளுமே வந்து ஏதோ அந்த மூளையை கலட்டி வச்சுட்டு வந்தவங்க மாதிரி எதுக்கெடுத்தாலும் முத்து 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 அப்படின்னா அந்த மனசு, மனிதனோட மனசு எப்படி இருக்கும், அவருடைய வேதனை எப்படி இருக்கும், அந்த மன அழுத்தம் எப்படி இருக்கும் அப்படி என்பது இன்று நடந்த எபிசோட்லையும் சரி, இப்ப லைவ்ல முத்துக்குமரன் அவர்கள் ஜாக்லின் அவர்களோட பேசக்குள்ள அந்த கான்வர்சேஷன்லையும் சரி, எவ்வளவு தூரம் இந்த ராயன், அதுக்கப்புறம் இன்னைக்கு நடந்த எபிசோட்ல இந்த அருண், அப்புறம் இந்த சௌந்தர்யா, பி ஆர் சௌந்தர்யா, இந்த இவங்க எல்லாம் எவ்வளவு தூரம் வன்மத்துல முத்து அவர்கள் மீது இருந்திருக்காங்க அப்படி என்பதும், இந்த சௌந்தர்யா அந்த பிஆர் செட் பண்ண அந்த கூட்டம் உள்ளுக்குள்ள போய் முத்துக்கு எதிராக கைதட்டினது, இப்படியான விடயங்கள் மூலம் முத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு மன உளைச்சல் போயிருக்கு அப்படி என்பதை இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேது அண்ணா அவர்கள் நிறைய குழு வந்து கொடுத்திருந்தாங்க முத்து அவர்களுக்கு. அப்ப அதுல அவர் வந்து ரிலீஃப் ஆயிருப்பாரு. அப்ப அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து வெளியில அந்த சிங்கத்தின் கர்ஜனை மாதிரி அப்படியே அப்படிங்கிற மாதிரி கத்துவார்ல, அது ஐகானிக் மூமெண்ட். கண்டிப்பா முத்துக்குமரன் அவர்கள் அந்த டைட்டில் வின் பண்ற அந்த ஏவியில இந்த மூமெண்ட் வரும். அப்படி அந்த அளவுக்கு அவர் வந்து மன உளைச்சலுக்குள்ள இந்த கேடுகட்ட கும்பலால உள்ளாக்கப்பட்டாரு. சோதனையை தாண்டா சாதனை. இந்த டைட்டில் வின் பண்ண Bigg Boss Tamil title win பண்ண எல்லாருக்கும் இது நடந்திருக்கு. அது முக்கியமா அந்த கடைசி வாரங்கள் இது நடப்பது வழக்கம் தான். அது நடக்காட்டதான் நம்ம பயப்படணுமே தவிர நடந்தபடியா நம்ம பயப்பட தேவையில்லை. பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு. Bigg Boss eight தமிழோட வின்னர் முத்துதான் அப்படி என்பது சரிங்களா? சரி, அப்படி இருக்கீங்களோ முத்துக்கு சில கேள்விகள் ஒன்று இருக்கு. நான் வந்து பண்ண தப்ப நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். அப்புறம் ஏன் ஆடியன்ஸ் அவர் நிற்கிறாரு உள்ளுக்குள்ள அந்த செட்டுக்கு போனதெல்லாம் நம்மள மாதிரி மக்கள்னு அவருக்கு தெரியாது. அங்க இருக்கிற பாதி பேருக்கு தமிழ் தெரியாது. வடக்குல இருந்து வந்து வீட்டுல வேலை செய்யற நபர்களை இந்த சௌந்தர்யாவோட பிஆர் கூட்டம், இந்த ராயனோட பிஆர் கூட்டம் காசை கொடுத்து முந்நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் காசு பொட்டில் இல்லாட்ட பிரியாணி அதை கொடுத்து ஒரு ஆறு மணி நேரம் உட்கார வச்சிருக்காங்க அப்படி என்பது அவருக்கு தெரியாது. அப்ப அந்த கூட்டத்தோட கைதட்டல்கள் இந்த போலி பிஆர் சௌந்தர்யா அதுக்கு போனதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு அந்த ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அப்ப அதனாலே அவர் வந்து அந்த இன்னைக்கு இப்போ ஜாக்லின் ஓட பேசக்குள்ள அது விளங்கிச்சு. அவர் அவர் வந்து பேசி கொண்டிருக்காரு. அதற்கு காரணம் இந்த பிஆர் கூட்டம் அங்க போய் இந்த ஒண்ணுமே இப்ப எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, இந்த சௌந்தர்யா என்னத்துக்கு அந்த வீட்டுக்குள்ள இருக்கு அப்படி என்பது எல்லாமே பிஆர் வேர்ட்ஸ் தான். ராணஃப் அப்படியோ அப்படிதான். ஆனா அந்த சௌந்தர்யா கூடிய சீக்கிரம் வெளியில போயிடும். அதுக்கு டைட்டிலும் இல்லை, ரன்னர் என்ற இதுவுமே இல்லை. அது கூடிய சீக்கிரம் போயிடும் சரிங்களா? ஸோ அப்ப அதெல்லாமே முத்து குழப்புது. மஞ்சரி வெளியில போறாங்க, ஒண்ணுமே பண்ணாம வீட்டுக்குள்ள தின்னு கொண்டிருக்கிற சௌந்தர்யா இருக்குது.
அப்போ ஏதோ தப்பா நடக்குது அப்படி என்பது முத்துக்கு புரியுது. ஆனா அவருக்கு அவர் அவர் திங்க் பண்ணல இது எல்லாமே காசுக்கு வேலை செய்யற கூட்டம் தான் அங்க இருந்துச்சு அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ இதற்கெல்லாமே பதில் வந்து நாளைக்கு எப்படியும் உள்ளுக்குள்ள போறவர் கொடுத்துருவாங்க. முத்து அவர்கள் அவருடைய எப்படி ஒட்டுமொத்த மக்களும் இந்த Bigg Boss eight தமிழோட டிசர்விங் கண்டஸ்டன்ட் ஒரே ஒரு ஆள் முத்துக்குமரன், அவர் டைட்டில் வின் பண்ணணும் அப்படி என்பதை விரும்புறாங்களோ விஷ் பண்றாங்களோ, இது அதே போல முதலாவது வீக்கே அதை வந்து விஷ் பண்ணவர் ரவீந்தர் சார் அவர்கள். ஸோ அவருடைய என்ட்ரி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நாளைக்கு இருக்கு. ஸோ ரவீந்தர் சார் அவர்கள் உள்ளுக்குள்ள போறாங்க. ரவி சார் அவர்கள் சொல்லப்போனா ஒரு ஆயிரம் முத்து ரசிகர்களுக்கு ஈக்குவல். நம்ம உள்ளுக்குள்ள போய் முத்துக்குமரனுக்கு சொல்ல வேண்டிய விடயங்களை ரவீந்தர் சார் அவர்கள் போய் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் ஃபுல்லாக ரவீந்தர் சார் அவர்கள் இந்த வீக்கும் சரி அடுத்த வீக்கும் சரி எனக்கு தெரிஞ்சு ரவி சார் அவர்கள் அங்கே உள்ளுக்கு தான் இருப்பாங்க. ஸோ அவர் பார்த்துக்குவார், சரிங்களா? ஸோ மக்களின் கருத்தை ரவி சார் அவர்கள் முத்துக்கிட்ட சொல்வாங்க. நம்ம வந்து பயப்பட தேவையில்லை, மன உளைச்சலுக்குள்ளாக உள்ளாக தேவையில்லை. இப்போ கூட முத்து ரசிகர் சில பேர் கனடால இருந்து பேசி கொண்டிருந்தாங்க. ஒரு அம்மா நெடுகையுமே ஸ்டார்டிங்ல இருந்து முத்துக்கு ஃபேனாக இருக்கிற நிறைய அம்மா மாதிரி இருக்காங்க. அதில் ரெண்டு மூணு பேர் வந்து மகன் லைவ்ல பார்க்க கவலையா இருக்கு அப்படின்னாங்க. ஸோ நாளை ரவீந்தர் சார் வந்து ஒழுகு போறாரு. முத்துக்குமரன் அவர்களுக்கு தேவையான எல்லா விடயமும் அவர் பண்ணுவார், சரிங்களா? ஸோ நம்ம பயப்பட தேவையில்லை, மக்களின் கருத்தை ரவி சார் உள்ள போய் சொல்வார், சரிங்களா? இது ஒரு அப்டேட் மக்களே. அடுத்தது இன்னொரு அப்டேட் இருக்கு, அது ஒரு ஒன் ஹவர்ல போடுறேன். நன்றி.